சென்ற காலத்தின் பழுதிலாத்திரமும் என்ன இருக்கணும்? சென்ற காலத்தில் பழுதிலாத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்தருளப் பெற்ற பேறு இதனால் இன்று எழுந்தருளப் பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருவருளுடைய நன்றியில் நெறியில் அருந்தியனாரும் நத்தமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றி கொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார். திருநீற்று ஒளியினில் மேன்மையும் படைத்தனம் என்பார்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும். தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும். சதுரமா வாங்கி தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்ல. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறிய மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்ல. இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடற்கண்களே. அபிராமி கடற்கண்களே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கண்களே. அபிராமி.
கடை கண்களே பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே கனம் தற்கல்வி தரும் பொருளால் மலரும் மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா நெஞ்சில் வஞ்சமில்லா தினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கண்களே பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே அபிராமி கடை கண்களே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே கண்களே கடை கண்களே.
ஆ காலனிட தணுகாதே காசியினில் பிறவாதே. காலனிட தணுகாதே காசியினில் பிறவாதே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. காலனிட தணுகாதே காசியினில் பிறவாதே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. சில அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. தேனமுதை தருவாயே. மாலையெழுங்கனியோடு மாலையனுக்கரியோனே மாதவரை திரியானே, மாலையனுக்கரியோனே மாதவரை திரியானே, மாலையனுக்கரியோனே மாதவரை திரியானே, நாலு மறை பொருளோனே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே, மாலையனுக்கரியோனே மாதவரை திரியானே, மாலையனுக்கரியோனே மாதவரை திரியானே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே, நாலு மறை பொருளோனே, நாககிரி பெருமாளே.
காதின் மணி ஓலையிட்டு வருமானார், காதின் மணி ஓலையிட்டு வருமானார், காமவலை ஓடு புக்கு மதிவாழ்வு. காதின் மணி ஓலையிட்டு வருமானார், காதின் மணி ஓலையிட்டு வருமானார், காமவலை ஓடு புக்கு மதிவாழ்வு. நீதி நெறியே விடுத்து மதியாதே, நீதி நெறியே விடுத்து மலையாதே, நீ உன் இருந்தால் அழிக்க, நீதி நெறியே விடுத்து மலையாதே, நீ உன் இருந்தால் அழிக்க வர வேணும். நீதி நெறியே விடுத்து அலையாதே, நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும். நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும். ஆதிமகமாகி பெற்ற ஆதிமகமாகி பெற்ற குமரேச, ஆதிமகமாகி பெற்ற குமரேச, ஆறுமுகமே படைத்த குருநாத. ஆறுமுகமே படைத்த குருநாதா, ஆதிமகமாகி பெற்ற குமரேச, ஆறுமுகமே படைத்த குருநாதா, ஆறுமுகமே படைத்த குருநாத. இதில் அடியார் மனத்தில், இதில் அடியார் மனத்தில் உறைவோனே, இதில் அடியார் மனத்தில் உறைவோனே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. இதில் அடியார் மனத்தில் உறைவோனே, இதில் அடியார் மனத்தில் உறைவோனே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே, நீ உன் இரு தாழ் அழிக்க, நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும், வரவேணும், வரவேணும். நீதி நெறியே விடுத்து அலையாதே, நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும். நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும். நீ உன் இரு தாழ் அழிக்க வரவேணும், வரவேணும், வரவேணும்.
வர வேணும் வர வேணும் வர இறைவன் இரு தாழ் அழைக்க வர வேணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றி வேல் முருகனுக்கு.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இதுகாலும் சென்னை திருவிளையாடல் திருக்கூட்டத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆணிமகம் திருமுறை இன்னிசை பெருவிழாவில் மூன்றாவது நாளின் இறுதி நிகழ்ச்சியாக மலை அடிவாரத்தில் இப்பொழுது திருமுறை கலாநிதி வேதகீதன் சிவத்திரு குழந்தை we Lakshmanan ஓதுவார் ஐயா அவர்கள் நமக்கு இன்னிசை மழை பொழிந்தார்கள். அவர்களுக்கு திருக்கூட்டத்தின் சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பக்கவாத்தியமாக வயலின் திருவாளர் பதங்கீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் மிருதங்கம் திருவாளர் கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கும் திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய குழந்தை லட்சுமணனுடைய மாணவர்கள் திருவாளர் சண்முக சண்முகவேல் அவர்களுக்கும் திருவாளர் குமரவேல் அவர்களுக்கும் திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி உபயோகர்த்தர் நம்முடைய திருக்கூட்ட அன்பர் சிவத்திரு எஸ் எம் சச்சிதானந்தம் அவர்களுக்கும் நம்முடைய திருக்கூட்ட ஓதுவாமூர்த்தி திருவாளர் திருமதி ராஜேஸ்வரி அம்மாள் அவர்களுக்கும் திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இப்பொழுது இந்த மூன்று நாள் நிகழ்ச்சிக்கும் நன்றியை தெரிவிக்க நமது துறை செயலாளர் திருவாளர் கோவிந்தராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு விழாவை வேதகிரி பெருமான் அருமையாக ஏற்பாடு செய்து நிகழ்த்தி கொடுத்தார். அவருடைய பொற்பாதங்களில் வணங்கி அவருக்கு நன்றியை நாம் திருக்கூட்டத்தார் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கோயில் நிர்வாகம் எங்களுக்கு இங்கே விழா நடத்த உறுதுணையாக இருந்து அனுமதி அளித்தார்கள். குறிப்பாக கோயில் நிர்வாகத்தில் பணிபுரியும் திரு பாரதி அவர்கள் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து அவருடைய உதவியை நிறைய வழங்கியிருக்கிறார். ஸோ அவருக்கும் எங்களுடைய திருக்கூட்டத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்காக அழைப்பிதழ் உபயம் திரு சி பழனிவேல் குடும்பத்தார் அவர்கள் எப்பொழுதும் எப்போதும் போல் அவர்கள் இந்த விழாவிற்கு அழைப்பிதழை அவர்கள்தான் அச்சடித்து கொடுத்தார்கள். அடுத்ததாக நகையும் சாரி நகமும் சதையும் போல திரு திருமுறைகளுக்கு தொண்டு செய்ய நால்வர்பேட்டை மக்களும் சென்னை சிவ சிவனடியார் திருக்கூட்டத்தாரும் இருக்கிறார்கள். ஸோ சிவனடியார் திருக்கூட்டத்தாருக்கு நால்வர்பேட்டை மக்கள் பெருமளவில் உதவி செய்திருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, பல வருடங்களாக. அந்த நால்வர்பேட்டை அன்பர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமக்கு உறைவிடம் உணவிடம் கொடுத்து ராஜமஹால் உரிம உரிமையாளர் திரு குமரேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு உணவு தயாரிக்க மளிகை பொருட்கள் கொடுத்து கொடுத்து உதவிய டி வி எஸ் சுந்தரம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியான நேரத்தில் மலர் மாலைகளை கொடுத்து பூக்களையும் கொடுத்து நமக்கு விழாவுக்கு எந்தவித இடையூறு இல்லாமல் பூக்கார் சண்முகம் அவர்கள் உதவி செய்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காய்கறி எல்லாம் கரெக்டான நேரத்தில் கொடுத்து உதவிய திரு உமாசங்கர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழை இலை, வெற்றிலை, வாழைத்தார் அதெல்லாம் தணிகவேல் அவர்கள் கொடுத்து உதவியிருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவையெல்லாம் கொடுத்தால் போருமா, சமையல் செய்ய வேண்டாமா? சமையல் செய்து கொடுத்தார் திரு ரங்கநாதன் அவர்கள். தொடர்ந்து நாற்பத்தொன்பது ஆண்டுகளாக செய்திருக்கிறார். அடுத்த ஆண்டு அவருக்கு ஐம்பதாவது ஆண்டு நிறைவேறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து செஞ்சிட்டு இருக்கார். ஸோ இன்னைக்கு நாற்பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து இப்போ நான் மைக்கு பிடிச்சி பேசிட்டு இருக்கேன்னா அந்த மைக்குக்கு சொந்தக்காரர் ஏழுமலை மற்றும் குருமூர்த்தி அவர்கள். அவர்களும் மூர்த்தி தம்பி மூர்த்தி அவர்கள் சவுண்ட் சர்வீஸ்க்கு எந்தவித இடையூறு இல்லாமல் இடி மழை மின்னல்லாம் எல்லாமே ஒழுங்காக கொடுத்துருக்காரு. அந்த மூர்த்திக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நாம் இரண்டு யூடியூப் சேனல்களில் பார்க்கலாம். ஒன்று நமக்கு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக சிவமணி அவர்கள் SIVAMtv என்ற யூடியூபில் வைத்திருக்கிறார். அதில் நான் உங்களுக்கு சிறு சிறு பகுதிகளாக கொடுப்பார். அதை யாரெல்லாம் உங்களுக்கு இமெயிலில் வேணுமோ அதெல்லாம் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். மற்றும் இந்த தடவை பக்தி டிவி ஸ்ரீதர் ஐயா மற்றும் ரமேஷ் ஐயா வந்து கவர் பண்ணியிருக்காங்க. பக்தி டிவிக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் ரெண்டு பேருக்கும். திருக்கூட்டத்தின் சார்பாக ஏனைய அன்பர்கள் சிறு சிறு உதவிகளும் சிறு சிறு கலெக்ஷனும் செய்து கொடுத்தார்கள். அந்த வகையில் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல அடுத்த எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிறப்பாக நடைபெற இப்பொழுது வேதகிரீசி பெருமானை விண்ணப்பிக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்த ஆண்டு எண்பதாவது ஆண்டாக நிறைவேறும். தொடர்ந்து நூறு ஆண்டுகளாக நடத்த வேண்டும் என்று சென்ற முறையே அருளரசு ஐயா அவர்கள் வாழ்த்தி சென்றார்கள். அந்த வாழ்த்து பலிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அடியார்களுக்கெல்லாம் அன்னம்பாலிப்பு ரெடியாக இருக்கிறது. சத்திரத்துக்கு சென்று அன்னம்பாலிக்கலாம். நம்ம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்து அரணே போற்றி. அனைவருக்கும் நன்றிகள்.
இல்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம் பாலிக்கும் ஆறு கண்ணின் குர இன்னம் பாலிக்கும் நோயிற் பிறவியே. அரும் அருப்பற்ற ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பல தூவி தொழுமியே. கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிச்சுற்ற வினையால் அடற்பண்டு அடர் அடர்த்துண்டு நீர் எரிச்சுற்று கிடந்தார் என்றையா என்று அளவர் சிரிச்சுற்று பல பேசப்படா குணம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்து உய்மினே.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கொண்டு ஆர்தல் உண்மையாம் எனின் அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் அடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனின் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆதல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைப்பார். உலகர் முன் வருக கண்ணினால் அவர் நல்விழா போலிவு கண்டார்தல் உண்மையா.